Hello everyone, welcome to Adda two four seven Tamil. நான் உங்கள் ஆஷிக். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அப்டேட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து ஓப்பன் ஏஐ சாட் ஜிபிடியில் ஒரு முக்கியமான அப்டேட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, சாட் ஜிபிடியோடைய ஒரு ப்ரீமியம் வெர்ஷனான chatgpt Go அப்படிங்கிற இந்த ஒரு ப்ரீமியம் வெர்ஷனை நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக ப்ரொவைட் வந்து பண்ண போகிறாங்க. ஒன் இயருக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இது இதுக்கு முன்னாடி நீங்கள் சாட் ஜிபிடியில் அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் சரி, இல்லை இப்போ தான் நீங்கள் புதுசாக சாட் ஜிபிடிக்கு வரீங்கனாலும் சரி, உங்கள் எல்லாத்துக்கும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இனி வரக்கூடிய ஒரு வருஷத்துக்கு ஓப்பன் ஏஐயோடைய சாட் ஜிபிடி இருக்கு இல்லையா, இந்த சாட் ஜிபிடியோட chatgpt Go அப்படிங்கிற இந்த ஒரு பிளானை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக சாட் ஜிபிடியை பொறுத்தவரை நம்ம எல்லாம் காமனாக யூஸ் பண்ணுறது நம்ம சாட் ஜிபிடியோட ஃப்ரீ வெர்ஷன் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்போம். இதை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, இதை பொறுத்தவரை நிறைய லிமிடேஷன்ஸ் இருக்குது. இதில் ஒன்லி நம்ம டெக்ஸ்ட் மட்டும் தான் ஜென்ரேட் பண்ண முடியும். அது இல்லாமல் நீங்கள் இமேஜ் எல்லாம் ஜென்ரேட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி நம்ம ஃப்ரீயாக பயன்படுத்தக்கூடிய சாட் ஜிபிடி மாடல் இருக்கு இல்லையா, இதோடைய அப்டேட் வந்து ரொம்ப பழைய அப்டேட் தான், த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இல்லை த்ரீ அந்த மாதிரி பழைய அப்டேட் தான் இருக்கும். பட் இப்போ சாட் ஜிபிடி கோல நீங்கள் சாட் ஜிபிடியோட லேட்டஸ்ட் அப்டேட்னா சாட் ஜிபிடி ஃபைவ் வரை பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய ப்ரீமியம் ஃபீச்சர் வந்து இருக்கு. ஸோ சாட் ஜிபிடியை பொறுத்தவரை இதில் நிறைய முக்கியமான ப்ரீமியம் இது வச்சிருக்காங்க. இதில் ChatGPT Pro, ChatGPT Go, ChatGPT Plus இந்த மாதிரி நிறைய இது இருக்கு. இதுல இந்தியர்களுக்காக மட்டுமே கொண்டு வரப்பட்டதான் chatgpt Go அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ப்ரீமியம் பிளான். இதோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு மாசத்துக்கு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வந்து வரும். இப்போ இதை ஒரு வருஷத்துக்கு ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ண போறாங்க. இதை பற்றி அந்த செஷனில் பார்க்க போறோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே மாதிரி இந்த செஷனை லைக் பண்ணல அப்படின்னா மறக்காம லைக்கும் தட்டி விட்டுருங்க. நம்ம இன்னைக்கான டாபிக்ல வந்து போயிடலாம். ஸோ முதல்ல இந்த சாட் ஜிபிடி இருக்கு இல்லையா, இந்த chatgpt Go அப்படிங்கிறது என்னன்னா, இருக்கிறதுலே சாட் ஜிபிடியுடைய இந்த ப்ரீமியம் வெர்ஷன்லேயே இருக்கக்கூடிய ஒரு லோ காஸ்ட் பிளான் தான் என்ன அப்படின்னா இந்த சாட் ஜிபிடி அப்படிங்கிறது. இது வந்து ஃப்ரீ வெர்ஷனுக்கும் சாட் ஜிபிடியோட ஹை ப்ரீமியம் வெர்ஷனான ப்ரோக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் என்னன்னா அந்த chatgpt Go அப்படிங்கிறது. இதில் நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணலாம். இதில் நீங்கள் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, chatgpt Go வச்சு நீங்கள் லிமிட்டே இல்லாமல் எத்தனை சாட் வேணாலும் கேட்கலாம். இப்போ நார்மலாக நம்ம சாட் ஜிபிடியில் ஃப்ரீ வெர்ஷனில் ஒரு ஒரு லிமிட்டுக்கு அப்புறமா நமக்கு வந்து ஸ்லோவாகும், இல்லை நமக்கு வந்து லிமிட் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற வரும் இல்லையா. பட் இந்த chatgpt Goல உங்களுக்கு லிமிட்டே கிடையாது. நீங்கள் எவ்வளோ கேள்விகள் வேணாலும் கேட்கலாம் சாட் ஜிபிடியில், அந்த அளவுக்கு உள்ள ஒரு முக்கியமானது. அதே மாதிரி இதில் நீங்கள் பிடிஎஃப்ஸ், பெரிய பெரிய பிடிஎஃப்ஸ் இமேஜ்லாம் அப்லோட் பண்ணி அதில் நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். தென் இதில் மெமரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாங் மெமரி. இப்போ நார்மல் சாட் ஜிபிடி ஃப்ரீ வெர்ஷனாக நம்ம ஒரு ஐம்பது கொஸ்டின் கேட்டோம் அப்படின்னா அந்த அந்த சாட்டுக்கான மெமரி முடிஞ்சிடும். நம்மள புதுசாக ஒரு சாட் ஓப்பன் பண்ணி அதில் கண்டினியூ பண்ண சொல்லும் இல்லையா. பட் இந்த chatgpt Goல மெமரி வந்து ரொம்ப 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 அதிகமாக வந்து கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய அட்வான்ஸ்டு எக்ஸல் அப்லோட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு எக்ஸல் அப்லோட் பண்ணி அதில் உள்ள விஷயத்தில் அனாலிசிஸ் பண்ணி கேட்டாலும் அனாலிசிஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி நிறைய விஷயங்கள் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இதில் இமேஜ் ஜென்ரேஷன், நீங்கள் நிறைய இமேஜ் ஜென்ரேட் பண்ணலாம். அதே மாதிரி இமேஜ் வந்து எடிட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பேசிக்கான அந்த வீடியோ, பேசிக்கான ஏஐ வீடியோ எல்லாமே நீங்கள் இதில் ஜென்ரேட் பண்ண முடியும். பட் ஏஐ வீடியோ ஜென்ரேஷனுக்கு ஒரு சில லிமிட் வந்து வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பண்ணலாம். அதே மாதிரி ஃபாஸ்ட் ரெஸ்பான்ஸ், இப்போ ஃப்ரீல ஒரு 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 நிமிஷம் எடுக்குது, ஒரு ரெஸ்பான்ஸ்க்கு ஒரு நிமிஷம் எடுக்குது அப்படின்னா இதுல அதுக்கு பாதி பாதி ஒரு இருபது செகண்ட் முப்பது செகண்ட்ல டக்கு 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 டக்குன்னு ஆன்சர் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பீடான வெர்ஷன் தான் என்ன அப்படின்னா இந்த ChatGPT Go அப்படிங்கிறது. ஸோ இப்போ இந்த முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மாசத்துக்கு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அப்படிங்கிற கிட்டத்தட்ட நானூறு ரூபா. ஸோ இந்த பிளானை ஓப்பன் ஏஐ நமக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த மொ நீங்கள் மொபைல் வச்சிருந்தாலும் சரி இல்லை சிஸ்டத்துலேயும் சரி நீங்கள் இந்த இதை வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இதை எப்படி வாங்குறது, இது எப்படி வந்து சப்ஸ்கிரைப் பண்றது அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் எப்படி இது பண்றது உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் நீங்க chat G P T chat G P T dot com வந்து போயிருங்க. நீங்க பழைய யூசரா இருக்கீங்க அப்படின்னா சைன் இன் பண்ணிக்கோங்க. இல்ல நான் இப்போ தான் chat G P T first first open பண்ண போறேன் அப்படின்னா நீங்க ஒன்று அதுல சைன் அப் பண்ணி தனியாக அக்கௌண்ட் கிரியேட் பண்ணலாம். இல்லைன்னா உங்க மெயிலோட கனெக்ட் பண்ணி நீங்க சைன் இன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க புதுசாக இப்போ தான் பண்றீங்க அப்படின்னா ஒன்று சைன் அப் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய மெயிலோட கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் வந்து சைன் அப் ஆயிரும். ஸோ ஃபர்ஸ்ட் சாட் ஜிபிடிக்குள்ள போனதுக்கு அப்புறமா அதுல கீழே அதுல கீழே வந்து உங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபைல் ஐக்கான் உங்க நேம் வந்து காட்டும். அந்த நேம்ல அப்கிரேட் your plan அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுல போனீங்க அப்படின்னா உங்களுக்கு சாட் ஜிபிடியோட எல்லா பிளானும் காட்டும். ஃபர்ஸ்ட் வந்து chatgpt Go, அதுக்கடுத்து chat G P T plus, chat G P T pro, இதெல்லாமே சாட் ஜிபிடியோடைய ப்ரீமியம் வெர்ஷனு. இதுல chatgpt Goவை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டு அதை அடிச்சு ஜீரோ ருபீஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? பட் இந்த ஜீரோ ருபீஸ் அப்படின்னா நீங்க அப்படியே வந்து இது பண்ணிட முடியாது. நீங்க உங்களுடைய யூபி உங்களுடைய யூபிஐ லிங்க் லிங்க் பண்ண உங்க யூபிஐவோ இல்லை உங்களுடைய டெபிட் கார்டையோ லிங்க் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த வெர்ஷன் வந்து ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் உங்களுடைய யூபிஐயோ இல்லை கிரெடிட் கார்டோ டெபிட் கார்டோ அதில் லிங்க் பண்ணி ஆட்டோ பே ஆக்டிவேஷன் பண்ணும். அதில் அதுக்கு காசு எதுவுமே எடுக்க மாட்டாங்க. ஒன்ஸ் அந்த ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து காசு எடுப்பாங்க. நீங்கள் இப்போதைக்கு ஆட்டோ பே ஆன் பண்ணிட்டு அந்த சப்ஸ்கிரிப்ஷன் முடிய போகிற நேரத்தில் ஒரு பதினோரு மாசத்துலயோ இல்லை பதினொன்றரை மாசத்துலயோ நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை ஆட்டோ பேயை ஞாபகம் வச்சு கேன்சல் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா என்டையர் ஒரு வருஷத்துக்கான ப்ரீமியத்தையும் அடுத்த அந்த அந்த ஒரு வருஷம் முடிஞ்சோன்னு எடுத்துருவாங்க. ஸோ அதனால் அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இப்போ நான் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற சொல்கிறேன். முதல்ல என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய சாட் ஜிபிடி உங்களுடைய சாட் ஜிபிடி அக்கௌண்ட் இருக்குல்லையா, அக்கௌண்ட்டுக்குள்ள போயிருங்க. போனதுக்கப்புறம் இங்கே உங்க ப்ரொஃபைல் காட்டும். ஓகேங்களா? ப்ரொஃபைலில் போயிட்டு இதில் அப்கிரேட் பிளான் இருக்கும். இதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்சனலில் போங்க. ஸோ பர்சனலில் ஃப்ரீ பிளான் கொண்டு ஆல்ரெடி எல்லாமே நம்ம வந்து ஃப்ரீ பிளான்ல தான் இருப்போம். இப்போ இந்த கோ அப்படிங்கிற பிளான் இந்த கோ அப்படிங்கிற பிளான் வந்து மாதம் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா இருந்துச்சு. இப்போ அதுதான் நமக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இது இல்லாமல் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய்க்கு ப்ரோ அப்படிங்கிற பிளான் இருக்கு. இது எல்லாமே ஹை எண்ட் பிளான். ஸோ நம்ம இந்தியர்களுக்காகவே கொண்டு வரப்பட்ட பிளான் என்ன அப்படின்னா இந்த கோ அப்படிங்கிற பிளான் தான். ஸோ இதில் சொன்ன மாதிரி சாட் ஜிபிடி ஃபைவ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அன்லிமிட்டட் மெசேஜ், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதை நீங்கள் அப்கிரேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அப்கிரேட் கோ அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்கிரேட் கோ அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. ஸோ வெயிட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்து இந்த மாதிரி வரும். இதை பார்த்து நீங்கள் பேமெண்ட் அப்படிங்கிற பயந்துடாதீங்க. இது ஜஸ்ட் எதுக்காக அப்படின்னா நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணி ஆட்டோ பே அந்த ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுடைய சப்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் ஆட்டோமேட்டிக்காக கண்டினியூ ஆகிற மாதிரி ஆட்டோ பே ஆப்ஷனை கொடுத்தா மட்டும் தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண முடியும். ஸோ ஒன்று கார்டு, அப்படி இல்லைன்னா இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம யூபிஐ வச்சிருக்கோம். கார்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்க கார்டோட நம்பரு, நேம் எல்லாமே கொடுத்துட்டு அட்ரஸ் கொடுங்க. அப்படி இல்லை யூபிஐ அப்படின்னா இதில் யூபிஐக்கான ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. யூபிஐக்கான ஆப்ஷன் இருக்கும். இதில் உங்களோட யூபிஐ நம்பர் உங்களோட யூபிஐ நம்பர் என்னவோ கொடுத்துட்டு அட் சம்திங் வரும் இல்லையா, அந்த யூபிஐ நம்பர் கொடுங்க. கொடுத்துட்டு பில்லிங் அட்ரஸ் கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய சார் இங்கே உங்கள் நேமு, அதுக்கப்புறமா உங்களுடைய அட்ரஸ், தென் இங்கே உங்களுடைய யூபிஐ ஐடி, உங்கள் யூபிஐ ஐடி என்ன கொடுத்துட்டு நீங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்ளை பண்ணிட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா இது கனெக்ட் ஆயிரும். அவ்வளோதான், சிம்பிள். பட் இதுக்கு உங்களுக்கு காசு எதுவுமே எடுக்க மாட்டாங்க. ஒன்ஸ் இந்த ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஆட்டோ பே ஆகும். நீங்கள் என்ன பண்ணணும், கவனமாக இருந்து அந்த சமயத்தில் ஆட்டோ பேயை கேன்சல் வந்து பண்ணிருங்க. இப்போதைக்கு அமௌண்ட் எதுவுமே எடுக்க மாட்டாங்க. நீங்கள் உங்களுடைய கிரெடிட் கார்டுலையோ கிரெடிட் கார்டோ இல்லை டெபிட் கார்டோ இல்லை யூபிஐலையோ என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி கார்டு ஒர்க் ஆகாது. யூபிஐ இருந்துச்சு அப்படின்னா யூபிஐ இது பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. ஸோ கார்டை பொறுத்தவரை நிறையா கிரெடிட் கார்டு மட்டும் தான் ஒர்க் ஆகுது. டெபிட் கார்டில் நம்ம இந்தியாவில் மே மேக்ஸிமம் எல்லாருமே ரூபே கார்டு தான் வச்சிருப்போம். இப்போ விசா கார்டெலாம் அந்த அளவுக்கு நம்ம இதில் வர்றது இல்லையா. ஸோ அதனால் இது வந்து யூபிஐ வந்து பண்ணுங்க. இது ஒரு நல்ல ஆப்ஷன். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாலும் சரி, ஏன்னா ஃபியூச்சர் வந்து ஏஐ அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சு. ஸோ அதனால் நமக்கு கண்டிப்பாக ஏஐல பேசிக்கான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு இது ஒரு நல்ல ஆப்ப ஆப்பர்ச்சுனிட்டியாக பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரூவ் பண்ணுறீங்க ஸ்டூடெண்ட் அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு சாட் ஜிபிடி நிறைய ஹெல்ப் வந்து பண்ணும். ஒரு டாபிக் பற்றி தெரியலனா அதை சிம்பிளாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். இங்கிலீஷ்லையும் சொல்லிக் கொடுக்கும், தமிழ்லையும் சொல்லிக் கொடுக்கும். இல்லை உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எம்சிக்யூஸ் தேவை அப்படின்னா அன்லிமிட்டடாக எம்சிக்யூஸும் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஸோ இதெல்லாமே வந்து ப்ராப்பராக பண்ணுங்க. உங்களுக்கு சாட் ஜிபிடியை காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு எப்படி எஃபிஷியண்டாக பயன்படுத்துறது அப்படிங்கிற செஷன் வேணா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் தனியாக ஒரு செஷனில் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ மறக்காம எல்லாரும் இந்த பிளானுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஏதாச்சும் தகவல் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you guys, thank you.